அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மணிகண்டராஜ், தர்மசாஸ்திரா ஜோதிட வித்யாலயா, பள்ளிப்பாளையம். தர்மசாஸ்திரா ஜோதிட வித்யாலயுடைய 13வது உயர்நிலை வகுப்பு வருகின்ற 13/7/2025 அன்று ஞாயிற்றுக்கிழமை அன்று தொடங்க இருக்குதுங்க. உயர்நிலை வகுப்பில் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் நான் வந்து நிறைய இடங்கள்ல வந்து படித்தேன் சார், எனக்கு ஜோதிடம் பலன் சொல்ல வரல, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? நீங்கள் தாராளமாக இணையலாம். அடிப்படை நான் முடிச்சுட்டு உயர்நிலை படிக்கணும்னு ஆசைப்படுறவங்களும் தாராளமாக இணையலாம். ஓகேங்களா? ஏதோ ஒரு வகையில் நான் ஜோதிடத்தில் டக்குன்னு பலன் சொல்லக்கூடிய அமைப்பு வேணுமா, அதுக்கான டெக்னிக்ஸ் என்ன அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் தாராளமாக இணையலாம். இந்த வகுப்பு வந்து 12 பாவங்களை மிகப்பெரிய ஒரு ஆய்வு மனப்பான்மையோடு ஆராய்ச்சி செய்து, அதுவே கிட்டத்தட்ட உங்களுக்கு 20 வகுப்பு வந்துடும். தசாபுத்தியோடு சேர்த்து 24 வகுப்பு வந்துடும். ஸோ அடிப்படையில் வந்து உயர்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக வந்து பாவக ரீதியான வகுப்புகள், தசாபுத்தி வகுப்புகள், இந்த மாதிரியான முக்கிய சூட்சும வகுப்புகள் தான் நடத்தப்படும். இந்த வகுப்பு ஏற்கனவே நடத்தப்பட்டு டிஜிட்டல் முறையில் கேமரா ஷூட் பண்ணி வீடியோவை எடுக்கப்பட்டு உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். அந்த வீடியோவை நீங்கள் வாரம் ஒரு வீடியோ பார்த்துட்டு அந்த சண்டே அன்னைக்கு மீண்டும் ஒரு முறை இந்த வீடியோவை என்னுடைய துணை ஆசிரியர் வந்து நடத்துவார். அவர் நடத்தி முடித்த உடனே நான் உள்ளே என்ட்ரி ஆயிடுவேன். என்னிடமே நீங்கள் வந்து உங்களுடைய அந்த வீடியோவுக்கான சந்தேகங்களை நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு திட்டமிடல் பண்ணியிருக்கிறோம். ஸோ இது வந்து தொடர்ந்து 6 மாதம் சொல்லக்கூடிய ஒரு வகுப்புங்க. இந்த வகுப்பில் யாராவது இணையணும்னு ஆசைப்படுறீங்களோ நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். என்னை தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் 9659412537. இந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து உயர்நிலையில் சேர்வதற்கு முன் பெற்றுக்கொள்ளலாம். மாத கட்டணம் சேவை கட்டணமாக 600 மட்டுமே நம்ம திறந்து வசூலிக்கிறோம். இது வந்து 6 மாதத்துக்கு முடிவில் வந்து உங்களுக்கு ஒரு தேர்வு இருக்குங்க. ஓகேங்களா? இதுக்கு வந்து நீங்கள் பலன் சொல்லிட்டு தான் எங்கிட்ட வந்து சர்டிஃபிகேட்டே வாங்க முடியும். தர்மசாஸ்திராவுடைய சான்றிதழ், ISO சான்றிதழ். ஸோ நீங்கள் ஒரு ஜோதிடராக இருக்குது அப்படின்னா ஒரு ஜாதகத்தை கொடுத்தா நீங்கள் பலன் சொல்லணும். அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு சான்றிதழ் தரப்படும். அந்த சான்றிதழ் கூட தேர்வு மூலியமாக ஆய்வு செய்யப்பட்டு அதன் மூலியமாக தான் தரப்படுகிறது. ஸோ நீங்கள் இதை விரும்புகிறீங்க, நான் வந்து ஒரு நல்ல ஜோதிட கல்வியை படிக்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு சரியான ஒரு ஆசிரியர்கிட்ட படிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக என்னை தொடர்பு கொள்ளலாம். வாழ்த்துக்கள். வகுப்பில் சந்திக்கிறேன். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். நன்றி.